அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். ஆமா, நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் தான். எனக்கு பிடிச்ச தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படின்ற விஷயத்தை ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப துணிச்சலாக சொல்லியிருக்காரு. இது குறித்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடு திரைத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய இயக்குநர்கள், நடிகர்கள், இசையமைப்பாளர்கள் தமிழ் தேசியத்திற்கு நேரடியாகவே தங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வரிசையில ஜிவி பிரகாஷ் முதலிடத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தில் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலுமே அது குறித்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு முதல் நபராக திரைத்துறையில் இருந்துட்டு இருக்காரு ஜிவி பிரகாஷ். அது மட்டும் இல்லாம மக்களுக்கு எந்த ஒரு தேவை அப்படின்னாலுமே தன்னுடைய உதவியை நேரடியாக அளிக்கிறதோ, அதற்கு பிறகு தன்னுடைய கருத்தை ட்விட்டர்ல பதிவிடுறதும், நேரடியாக அது குறித்து நேர்காணல்களை பேசுறதும் அப்படின்னு ஒரு துணிச்சலான சமூக ஆர்வலராக இருந்துட்டு இருக்காரு ஜிவி பிரகாஷ். இதனாலேயே seeman பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல ஜிவி பிரகாஷ் குறித்து ரொம்பவே பெருமையாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நடிகர்கள், ஒவ்வொரு இசையமைப்பாளர்கள், ஒவ்வொரு இயக்குநர்கள் இந்த மாதிரி துணிச்சலாக பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அரசாங்கமே உங்களை கண்டு அஞ்சுற ஒரு நிலைமை உருவாகும் அப்படின்னும் இதுதான் எனக்கு தேவை அப்படின்னு seeman சொல்லியிருந்தாரு. இந்த வகையில ஜிவி பிரகாஷ் முன்பு பேசிய ஒரு மேடையில உங்களுக்கு பிடிச்ச தலைவர் யார் அப்படின்னு நெறியாளர் கேட்கும்போது கொஞ்சம் கூட யோசிக்காம வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சமான தலைவர் அப்படின்னு சொல்லியிருந்தார் ஜிவி பிரகாஷ். இதனாலேயே அவர் ஒரு தமிழ் தேசியவாதியா அப்படின்ற ஒரு பெரிய விவாதமே போயிட்டு இருந்துச்சு. தற்போது இந்த விவாதம் அனைத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலையும் சரி, ஃபேஸ்புக் பக்கத்திலையும் சரி, நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் அப்படின்றத சொல்லாம மறைமுகமாக நிறைய போஸ்டுகளாக போட்டு வந்துட்டு இருக்கார் ஜிவி பிரகாஷ். ஏன்னா நேரடியாக ஒரு ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அடுத்து வரக்கூடிய படங்களுக்கு நிறைய பிரச்சனை ஏற்படும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் தன்னை நம்பி இருக்கக்கூடிய ப்ரொடியூசர் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற காரணத்தினாலையும் தான் அவரால் நேரடியாக போட முடியாம இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு திரைத்துறையை தற்போது கையில் வச்சிருக்கக்கூடியது உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற விஷயம் நம்மள பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். இதனாலேயே நிறைய நடிகர்கள், இயக்குநர்கள் அவங்களுடைய கருத்தை பேசுறதுக்கே ரொம்ப அஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு இக்கட்டான சூழலிலையும் ஜிவி பிரகாஷ் இந்த மாதிரி அவர் ஒரு தமிழ் தேசியவாதியாக காட்டிக்கொள்றது ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் பதிவுகளாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, ஜிவி பிரகாஷோடைய தைரியத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.